Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். வெத்தலை டீ எப்படி போகிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப அதிகமாக சளி தொந்தரவு, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ட பிறகு செரிமானம் ஆகாமல் நெஞ்சு கரிச்சிட்டே இருக்கும், ஒரு மாதிரி ஏப்பம் வர மாதிரி இருக்கும், வராத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தொந்தரவு இருக்கும் போது இந்த ஒரு டீ மட்டும் போட்டு குடிச்சு பாருங்கள், சட்டுன்னு சரியாயிடுங்க. உங்களுக்கு வந்து டீலாம் பிடிக்காதுன்னா நீங்கள் அப்படியே வெத்தலையை வாஷ் பண்ணிவிட்டு கூட மென்று சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான தண்ணி குடிச்சிக்கலாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த பச்சை வெத்தலையை சாப்பிடும்போது கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காது. ஒரு சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி டீ வந்து கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாங்க. இந்த டீலையுமே பால் டீ நிறைய பேர் குடிக்க மாட்டாங்க. அவங்க கஷாயம் மாதிரி இந்த பாலை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மித்ததெல்லாம் அப்படியே சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாங்க. கஷாயம் மாதிரி பிடிக்காதவங்க இந்த மாதிரி பால் சேர்த்து பால் டீயை பால் டீயாகவும் குடிச்சிக்கலாம். வெத்தலை சேர்த்து பால் டீ குடிச்சிக்கலாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி குடிச்சிக்கலாங்க. நானுமே முன்னாடியெல்லாம் சாப்பிட்டு ஒரு மாதிரி நெஞ்சு கரைக்கிற மாதிரி இருந்தால் வெத்தலையை அப்படியே பறித்து வாஷ் பண்ணி சாப்பிட்ருக்கேன். ஆனால் அந்த காரம், அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கு பிரகாரம் நம்மளுக்கு அந்த ரெண்டு மூணு நாளைக்கு அந்த டேஸ்ட்டே தெரியாமல் இருக்கும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். வெத்தலையை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாங்க. வெத்தலையை மிக்சியில் சேர்க்கும் போது அந்த நுனி பகுதியும் காம்பு பகுதியும் கிள்ளிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நம்ம அப்படியே பிச்சு கூட போட்டு கொதிக்க வைக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு அந்த வெத்தலையோடைய அந்த சாரெல்லாம் வந்து அந்த டீயில் இறங்காதுங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்தோம்னா அந்த வெத்தலையில் உள்ள காரம், அந்த வெத்தலை எசன்ஸ், அதுக்கப்புறம் இந்த மிளகு காரம் இதெல்லாம் சேர்ந்து சளிக்கு ஒரு சூப்பரான ரெமடியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செரிமான தொந்தரவும் இருக்காதுங்க. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. தண்ணி கொதிக்கும் போது டீ தூள் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் பிச்சு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பால் பிடிக்கலன்னா இந்த நேரத்தில் அளவான டீ தூள் சேர்த்து அப்படியே நீங்கள் கஷாயம் மாதிரி குடிச்சிக்கலாங்க. பால் டீ பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அந்த வெத்தலை, மிளகு, ஏலக்காய், டீ தூள், பால் எல்லாம் சேர்ந்து சூப்பரான ஒரு ஃப்ளேவர் இருக்குங்க. அந்த வெத்தலையுடைய சாறு நல்லாவே இந்த டீக்குள்ளே இறங்குங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து ஸ்வீட்டுக்கு வந்து நான் கரும்பு சக்கரை தாங்க எடுத்திருக்கேன், நாட்டு சர்க்கரை. நீங்கள் வெள்ளை சக்கரை மட்டும், ஒயிட் சுகர் மட்டும் சேர்க்க வேண்டாங்க. அவ்வளோதாங்க. ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிற டீயை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது குடித்த உடனே பாருங்கள், நல்லா ஒரு ஏப்பம் வந்துடும். நம்மளுக்கு அந்த செரிமான தொந்தரவு வந்து இருக்காதுங்க. நெஞ்சு கரிச்சிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு. எங்கேயாவது நம்ம ஹெவியாக சாப்பிட்டோம்னாக்கா அது ரெண்டு நாளைக்கு அந்த ஜீரணம் ஆகாமல் ஒரு மாதிரி பண்ணி தொண்டையிலேயே நின்றுட்டு இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த வெத்தலையை மட்டும் டீ போட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பரான ரெமடிங்க. இந்த பால் பிடிக்காதவங்க, பால் சேர்க்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க பால் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறுமனே வெத்தலை டீ மட்டும் போட்டு குடிச்சிக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வெத்தலையில் சூப்பரான ஒரு டீ ரெடி ஆகிடுச்சு. அதேமாதிரி வெத்தலையே பிச்சு அப்படியே சேர்த்து கொதிக்க வைக்காமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்து பாருங்கள். அதனுடைய சாறு அந்த டீக்குள்ளே இறங்கி இருக்குங்க. குடிக்கும் போது அந்த ஒவ்வொரு வாய்க்கும் அந்த ஃப்ளேவர் தெரியும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.